என் அன்பு பிள்ளையே, இந்த வார்த்தைகளை கேட்கும் ஒவ்வொரு இதயத்தையும் நான் இன்றே சந்திக்கிறேன். பலர் வெளியே சிரிப்புடன் இருந்தாலும் உள்ளுக்குள் கேள்விகளோடு வாழ்கிறார்கள். என் வாழ்க்கையில் ஏன் இன்னும் கல்யாணம் நடக்கவில்லை? எல்லாருக்கும் குழந்தை இருக்கிறதே, எங்களுக்கு மட்டும் ஏன் இந்த ஆசீர்வாதம் இல்லை என்று இரவுகளில் கண்ணீரோடு கேட்டிருக்கிறாய். நான் உன் கண்ணீரை பார்த்திருக்கிறேன். மற்றவர்கள் புரியாத வலியை நான் நன்றாக அறிந்திருக்கிறேன். மனுஷர்கள் உன்னை பார்த்து இன்னும் நேரமாகும் என்று சொல்லலாம். சிலர் உன்னை குறை சொல்லலாம். சில வார்த்தைகள் உன் இதயத்தை குத்தியிருக்கலாம். ஆனால் கேள், நான் உன்னை குறை சொல்லவில்லை. நான் உன்னை மறக்கவில்லை. நான் உன் வாழ்க்கையை தள்ளி வைக்கவும் இல்லை. நீ கல்யாணமாகாமல் காத்திருப்பது ஒரு சாபம் அல்ல, அது என் பாதுகாப்பு. நீ சரியான நபருக்காக அல்ல, நான் தயார் செய்த நபருக்காக நான் உன்னை காத்திருக்க வைத்திருக்கிறேன். உன் நேரம் வரும்போது அது அவசரமாக இருக்காது. அமைதியோடு, ஆசீர்வாதத்தோடு, சாட்சியோடு இருக்கும். இப்பொழுது கேட்கிறேன், கல்யாணமான பிறகும் பல வருடங்களாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் ஜெபித்து சோர்ந்து போன இதயங்களே, மருத்துவ அறிக்கைகள் உன்னை பயமுறுத்தி இருக்கலாம். இனி முடியாது என்ற வார்த்தைகள் உன் நம்பிக்கையை உடைத்திருக்கலாம். ஆனால் மனிதரால் முடியாதது எனக்கு முடியாததல்ல. சாராளின் கருப்பை மூடியிருந்த காலத்தையும் நான் அறிவேன். அன்னாள் ஆலயத்தில் அழுத கண்ணீரையும் நான் மறக்கவில்லை. அவர்கள் வாழ்க்கையில் மௌனம் இருந்த காலத்திற்கு பிறகுதான் சாட்சி பேச ஆரம்பித்தது. அதே தேவனாகிய நான் இன்றும் மாறாதவன். நீ சிகிச்சை எடுத்தாலும் நீ எடுத்துக்கொள்ளாவிட்டாலும் உன் கருப்பையின் அதிகாரம் என் கையில்தான் இருக்கிறது. நீ அவமானப்பட்ட அந்த இடத்திலேயே நான் உன்னை மகிழ்ச்சியால் நிரப்புவேன். உன் வீட்டில் கேட்கப்பட்ட அழுகுரல்களுக்கு பதிலாக குழந்தையின் சிரிப்பு கேட்கும் நாளை நான் தயார் செய்து கொண்டிருக்கிறேன். பயப்படாதே. உன் வயதை பார்த்து உன் எதிர்காலத்தை அளவிடாதே. நான் காலத்திற்கு அப்பாற்பட்டவன். உன் காலத்தையும் உன் கருப்பையையும் நான் என் கண்களுக்குள் வைத்திருக்கிறேன். இந்த வார்த்தைகளை கேட்கும் ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஒவ்வொரு தம்பதியருக்கும் இன்று நான் சொல்கிறேன், நம்பிக்கையை விடாதே, மனசை உடைக்காதே, ஜெபத்தை நிறுத்தாதே. நீ காத்திருந்த ஆண்டுகள் வெறுமனே போகவில்லை. அந்த காத்திருப்பே உன் ஆசீர்வாதத்தின் அடையாளம். இந்த காலம் மாறும்.